Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். தைரியம், எதிரிகள் விஷயமெல்லாம் பதட்டம் குறையும். எதிரிகள் சரண்டராகக்கூடிய காலகட்டம். எல்லா விஷயத்திலும் கோபம் வேண்டாம். அதுதான் அவர்களே வந்து உங்களிடத்தில் கை குலுக்கின்ற சமயத்தில் அது இது இப்படி என்றெல்லாம் பேசுவது விட்டுவிடுங்கள். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். தெய்வ கடாட்சம் அற்புதமாக காணப்படும். தெய்வ மார்க்க விஷயங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். பிள்ளைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அதிக ஏற்றம் பெறும். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட லோன் சம்பந்தப்பட்ட எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்குறது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கலெல்லாம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் டக்கு டக்கென்று அனுகூலமான சூழ்நிலை. துணை அல்லது துணைவியார் இடத்தில் மட்டும் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளக்கூடிய கடகம் பெரிய அளவு நம்பிக்கையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அதிகமாக பெறக்கூடிய அமைப்பு. அதே சமயம் வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். துணை அல்லது துணைவியாரிடம் குடும்பத்தாருக்காக அல்லது மற்றவர்களுக்காக காதல் அமைப்பிலும் துணை அல்லது துணைவியார் அமைப்பிலும் பகைத்து கொள்வது வரக்கூடிய காலகட்டத்தில் அதனுடைய விளைவு தெரியும். பிள்ளைகளிடம் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றமும் அனுகூலமும் பெறக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடினாலும் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு சந்தோஷமான சூழ்நிலையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் விட்டு கொடுத்து போகக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் ஏற்றம் பெறுவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, தொழிலில் தேவையில்லாத ஒரு குழப்பமான சூழ்நிலை காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உறவு முறையில் சிறிய வாக்குவாதம் பெரிய கஷ்டத்தையும் பெரிய சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சாரத்தில் இருந்த சிக்கலை தீர்ப்பது பொறுமையாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. அசையாமச பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் அதி அற்புதமான அமைப்பு ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் சிக்கல் இல்லாமல் இருப்பது ஏற்றமும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கோபதாபம் வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு வேண்டாம். நீண்ட நாட்களாக இருபது நாட்களாக இருந்த மனப்போராட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் நிமித்தமாக, தெய்வ சம்பந்த நிமித்தமாக பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். குடும்பத்திலும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி, தேவையில்லாத பயணங்களிலும் புதுசாக யாராவது ஏதாவது சொல்வதை கேட்டு கோபதாபப்படாமல் இருப்பது நன்மையான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கண்டிப்பாக மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது புத்திசாலித்தனம். வார்த்தைகளில் ராகு இருப்பதனால் மிக மிக கவனமாக இருப்பது முக்கியம். வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். மருந்து மாத்திரைகளை விடுவதோ பிரஷரை கவனிக்காமல் விடுவதோ பெரிய சிக்கலும் பெரிய மன அழுத்தத்தையும் ஏற்படுத்திவிடும். இன்றைக்கும் பதினஞ்சு வயசு பையனை போல் அறுபது வயதுக்காரர்கள் நினைத்து கொள்வது எந்த விதத்தில் நியாயம் என்பதை யோசித்தால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய காலகட்டம். உறவு முறையில் சிறிய வாக்குவாதம் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.